சிவானெல்லாம் பெரிய லெஜெண்ட், அவங்கள ரொம்ப பெரிய ஆளு. நான்
போஸ்டர்ஸ் வைக்க விடாம, நிறைய தேட்டரில் பேனர், படம் ஓடுதுன்னே பேனர் வைக்க முடியாம.
சிவகார்த்திகேயனின் மதராசி படத்திற்கு காந்தி கண்ணாடி போட்டியா என்ற கேள்விக்கு கே பி ஒய் பாலா இப்படித்தான் பதிலளித்தார்.
சிவானெல்லாம் பெரிய லெஜெண்ட், அவங்கள ரொம்ப பெரிய ஆளு. நான் இப்பதான் சும்மா, நான் சின்ன பையன், அந்த அது பிஸ்மிலே சொல்லியிருப்போம், அந்த படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா ஒரு அஞ்சு பேரா நம்ம படத்துக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு தான் விஷயம். மற்றபடி நம்ம முடிவு பண்ணவே இல்லை, அதுவா அமைஞ்சதுதான்.
ஆனால் திரைப்படம் வெளியான நாளன்று பேட்டியளித்த கே பி ஒய் பாலா தனது படத்திற்கு பேனர் கூட வைக்க முடியவில்லை என்று வேதனை தெரிவித்தார்.
ஏன்னா அந்த கமலா தேட்டரில் வந்து ஃபர்ஸ்ட் ஷோ போடும்போதே வந்து ஃபுல்லாகுமா அப்படிங்கிறத எல்லாருமே கலாச்சாங்க. பட்டு ஒரு சிலர் கலாச்சாங்க. பட் ஃபுல்லானோடனே அது அதுவே வந்து எங்களுக்கு வந்து ஹாப்பி. ஆனால் வந்து இந்த விஷயத்த வந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் ஏதோ வரோம், கஷ்டப்பட்டு வரோம், போஸ்டர்ஸ் வைக்க விடாம, நிறைய தேட்டரில் பேனர், படம் ஓடுதுன்னே பேனர் வைக்க முடியாமல் இவ்வளோ கஷ்டம். ஏன்னா தேட்டருக்கு போயிட்டு நம்ம படம் ஓடலன்னு நினச்சி தான் போயிடுறாங்க. பட் இவ்வளோ.
செப்டம்பர் ஐந்தாம் தேதி மதராசி, காந்தி கண்ணாடி, பேட் கேர்ள் இந்த மூன்று படங்கள் தான் தமிழ் சினிமாவில் முக்கிய படங்களாக ரிலீஸ் ஆகின. தனது படத்திற்கு பேனர் கூட வைக்க முடியவில்லை என்று பாலா வேதனை தெரிவித்ததன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பேட் கேர்ள் திரைப்படத்தை எடுத்தவர்களோ அந்த குழுவினரோ காந்தி கண்ணாடி படத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்க வாய்ப்பில்லை. காந்தி கண்ணாடி ஒரு சிறிய படம் என்றாலும் அது மதராசியின் வெற்றியை பாதிக்கும் என்று சிலர் நம்புவதால் காந்தி கண்ணாடியை உடைக்கும் முயற்சி நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. காமெடி ஷோக்களில் கலக்கி வந்த பாலா தொடர்ச்சியாக செய்து வரும் உதவிகளால் மக்களால் கொண்டாடப்படுகிறார். ஹீரோவாக அறிமுகமாகியிருக்கும் அவர் எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த மக்களின் ஆதரவால் அடுத்தடுத்த உச்சங்களை தொடுவார் என்று திரைப்பட ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.